நாம் பகவத்கீதையை பற்றி அறிந்திருப்போம். பார்த்தனுக்கு கண்ணன் உபதேசித்தது பகவத்கீதை. அதுபோல உத்தவருக்கு கண்ணன் உபதேசித்தது உத்தவ கீதை. யார் இந்த உத்தவர்? உத்தவர் வேறு யாருமல்ல, கண்ணனுடைய சாரதி, கண்ணனுக்கு தேரோட்டியாக இருந்தவர். மட்டுமல்ல, கண்ணன் சிறு குழந்தையாக இருந்தபோதே அவருக்கு பல்வேறு பணிவிடைகள் செய்து வந்தவர். துவாபர யுகத்தில் தனது பிறவி பயன் முடிந்து வைகுண்டம் செல்ல விரும்பிய கண்ணன் உத்தவரை அழைக்கிறார். உத்தவரே, இந்த பிறவி காலத்தில் நான் பலருக்கு பல்வேறு உதவிகள் செய்துவிட்டேன், உமக்கும் ஏதாவது செய்தாக வேண்டும், என்ன வேண்டும் கேளுங்கள். உத்தவர் சொல்கிறார், கண்ணா, நீ நடத்திய இந்த மகாபாரத நாடகத்தில், நீ ஏற்று நடத்திய இந்த பாத்திரத்தில் எனக்கு கேட்க வேண்டிய பல கேள்விகளும் சந்தேகங்களும் உள்ளன, கேட்கலாமா? கேளுங்கள். கண்ணா, பாண்டவர்கள் உன்னையே ஆபத் பாண்டவனாக நம்பியிருந்தார்கள், உன்னையே இறைவனாக ஏற்று உன் வழிநடத்துதல் படியே நடந்து வந்தார்கள். ஏன் உன்னால் இந்த மகாபாரத யுத்தத்தை தடுக்க இயலவில்லை? அவர்கள் பிள்ளைகள், குடும்பம் அனைவருக்கும் அழிவுக்கும் காரணமே நீதான். உனக்குத்தான் தெரியும் இத்தனை அழிவிற்கும் காரணம் அந்த மாயச்சூது. அந்த சூதாட்டம் நிகழாமல் நீ தடுத்திருந்திருக்கலாம், அல்லது அந்த சூதாட்டத்தில் பகடையை உருட்டும் போது அது தர்மனுக்கு சாதகமாக விழும்படி செய்திருக்கலாம். நீ இறைவன் தானே, ஏன் அப்படி செய்யவில்லை? நீ தர்மன் நாடு நகரங்களை இழக்கிறான், தன் தம்பிகளை இழக்கிறான், தன் மனைவியை பணயமாக வைக்கிறான். அப்பொழுதாவது நீ அந்த பகடையை தர்மனுக்கு சாதகமாக விழும்படி செய்திருக்கலாம். நீ செய்தாயா? செய்யவில்லை. அதன் பிறகு குலமகள் சிகையை துச்சாதனன் பிடித்து இழுத்து வந்து அனைவர் முன்னிலையிலும் எப்போது அவள் துகிலில் கை வைத்தானோ அப்போதே அவள் மானம் பறந்து விட்டது. அதன் பிறகு நீ துகில் தந்தால் என்ன, தராமல் போனால் என்ன, உனது பக்தர்களை காக்கும் லட்சணமாய் என உணவுகிறார் உத்தவர். இறைவன் சொல்கிறான், உத்தவரே, ஒரு போட்டி என்று வந்துவிட்டால் விவேகம் உள்ளவனே ஜெயித்தல் வேண்டும் என்பது தெய்வ நீதி. துரியோதனனுக்கு தர்மனுடன் நேரடியாக ஜெயிக்க முடியாது என்ற விவேகம் இருந்தது. ஆகையால் துரியோதனன் என்ன சொல்கிறான்? பணயம் நான் வைக்கிறேன், பகடையை என் மாமா சகுனி உருட்டுவார் என்கிறான். துரியோதனனுக்கு இருந்த அதே விவேகம் இந்த தர்மனுக்கு இருந்திருந்தால் அவன் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? பணயம் நானும் வைக்கிறேன், பகடையை என் மச்சான் கண்ணன் உருட்டுவார் என்றல்லவா சொல்லியிருக்க வேண்டும். ஆக துரியோதனனுக்கு இருந்த விவேகம் தர்மனுக்கு இல்லாமல் போனது. ஒரு போட்டியில் விவேகம் உள்ளவரே வெல்தல் வேண்டும், விவேகம் உள்ளவன் வென்றான். அது மட்டுமல்ல, இந்த தர்மன் மேலும் ஒரு மிக பெரும் தவறை செய்தான். அது என்ன தெரியுமா?
இறைவா, ஏதோ விதி சூழ்நிலையால் இந்த மாய சூழல் வந்து மாட்டிக்கொண்டேன். நான் இங்கு சூதாடிக் கொண்டிருக்கும் விஷயம் இந்த கண்ணனுக்கு தெரிந்துவிடவே கூடாது. மட்டுமல்ல, கண்ணன் இங்கு வந்துவிடவே கூடாது என என்னிடமே பிரார்த்தனை செய்து கொண்டான். என்னை கட்டி போட்டு விட்டான். என்னால் எதுவும் செய்ய இயலவில்லை. அதன் பின் தன் ஆஸ்தியை இழக்கிறான், தன் தம்பிகளை இழக்கிறான். அவர்களாவது என்னை அழைத்தார்களா? இல்லை, அழைக்கவில்லை. சூதர் மணிகளிலே அன்னே தொண்டு மகளிருண்டு சூதில் பணயமாக ஒரு தொண்டச்சி போவதில்லை. நாட்டையெல்லாம் தொலைத்தாய் என்னே, நாங்கள் பொறுத்திருந்தோம். மீண்டும் எமையடிமை செய்தாய் என்னே, எனினும் பொறுத்திருந்தோம். திருபதன் மகளை திட்டதுமன் உடன் பிறப்பை இருமகடை என்றாய், இவர்க்கடிமை என்றாய். ஐயோ, இது பொறுக்க முடியாது தம்பி, எரிதழல் கொண்டு வா, கதிரை வைத்தளந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம் என பீமன் சகதேவனிடம் கூற, சகதேவன் அண்ணா, தர்மத்தின் வாழ்வுதனை சுடுகவும் தர்மமே ஜெயிக்கும். அவர்களுக்குள் தத்துவம் கூறுவதிலும் ஒருவர் மீது ஒருவர் பழி சுமத்துவதிலும் இருந்தார்களே தவிர என்னை அழைத்தார்களா? இல்லவே இல்லை. அதன் பின்னர் துச்சாதனன் திரௌபதியின் சிகையை பிடித்து இழுத்து வருகிறான். அவளாவது என்னை அழைத்தாளா? இல்லை. தன்னை தோற்றபின் என்னை தோற்றானா, அல்லது என்னை தோற்றபின் தன்னை தோற்றானா? தன்னை தோற்றபின் என்னை தோற்றிருக்க அவனுக்கு உரிமை இல்லை என வீண் விவாதங்களில் ஈடுபட்டாளே தவிர என்னை அவள் அழைக்கவே இல்லை. இறுதியாக ஒரு வழியும் என் இல்லை என்று தெரிந்த பிறகு கிருஷ்ணார்ப்பணம் என என்னை அழைத்தாள். வந்தேன், துகில் தந்தேன், காத்தேன். பீமன் சபதம், பார்த்தன் சபதம். பார்த்தன் இளந்துரை செய்வான் அந்த பாதக கர்ணனை போரில் வெல்வேன். கீர்த்தன் பெருமுகழ் விட்டு எங்கள் சீரிய நண்பன் கண்ணன் கழலானை பார்த்தன் கண்ணி என் தேவி அவள் கண்ணிலும் காண்டிப வில்லினும் மேலான என்ற பார்த்தன் சபதமும் தேவி திரௌபதி சொல்வாள். ஓம் தேவி பரா சக்தியானை உரைத்தேன். பாவித்து சாதனன் சென் நீரத்த வாழ்த்துரியோதன நாக்கை ரத்தம் மேவிரண்டும் குழல் மீது நீர் பூசி நரனை குளித்தே சீவி குழல் முடிப்பேன் என்ற பாஞ்சாலி சபதமும் நடைபெற்றது. இவர்களின் சபதத்தை நிறைவேற்ற அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த மகாபாரத யுத்தத்தை நடத்தி முடித்தேன். இதில் என்மேல் எங்கே தவறு உள்ளது என்ற வினவுகிறான் கண்ணன். கற்றை வார்ச்சடையார் நெற்றிக் கண்ணினை சிறிதே காட்ட பற்றுவான் இன்னும் அஞ்சான் உம்பரார் பதிபோலாக முற்று நீர் கண்ணானாலும் பொழிந்ததும் பாடல் குற்றம் குற்றமே என்ற நக்கீரனை போல உத்தவர் விடுவதாக இல்லை. இறைவா, நீ கண்ணா, நீ கடவுள்தானே, உன்னையே பூஜித்துக் கொண்டிருக்கும் பக்தர்களுக்கு அநியாயம் நடக்கும் போது நீ பார்த்துக் கொண்டிருப்பாய். அழைத்தால்தான் வருவாயா, அழைக்காமல் வரமாட்டாயா? இது என்ன அநியாயம் கண்ணா? கண்ணன் அருமையான விளக்கம் செய்கிறான். இந்த உலகில் யார் யாருக்கு என்ன நடக்க வேண்டும் என்பது அவரவர் கர்ம வினைப்படி நடக்கிறது. இது தெய்வ நியதி. கர்ம வினைப்படி நடக்கும் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பதுதான் தெய்வமாகிய எனக்கு தெய்வ தர்மம். ஆகவே இதில் எனக்கு எந்த தவறும் இல்லை என்கிறார் கண்ணன்.
உத்தவர் விடுவதாக இல்லை. இறைவா, எல்லாம் சரி, அப்படியானால் நாங்கள் இந்த உலகில் எல்லா பாவங்களும் செய்து பாவ மூட்டைகளை கூட்டிக் கொண்டு பாவ சுமையை அதிகரித்துக் கொண்டே இருப்போம். அதன் பின் கர்ம பலன் என துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருப்போம். உனது பக்தர்களுக்காக நீ இதுதான் செய்யும் கைமாறா கண்ணா என கேட்கிறான். கண்ணன் சொல்கிறான், உத்தவரே, உமது கேள்வியிலே பதிலும் உள்ளது. எப்போது ஒரு மனிதன் தான் செய்யும் ஒவ்வொரு காரியங்களையும் இறைவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை உணர்கிறானோ அப்போது அவன் தவறு செய்ய மாட்டான். ஆகவே அன்பானவர்களே, நாம் செய்யும் ஒவ்வொரு விஷயங்களையும் இறைவன் பார்த்துக் கொண்டிருப்பான் என்பதை உணர்ந்து நல்லதையே செய்து நல்லதையே நினைத்து நல்லபடி வாழ்வோம் என கேட்டு மாயனை வந்த வடமதுரை மைந்தனை உரிய குறைவனை ஆயிரத்தி நிலைய தோன்றும் வழிவழக்கை தாயை புழல் விளக்கம் செய்த தாமோதரன் தூய்மையாய் வந்து நாம் பூமின தூக்கி பொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் உதர்வான் என்றனமும் தீனில் தூசாகும் செப்பலோ ரம்பாவாய் என இறைவன் புகழ்பாடி கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் இந்த நஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துழா பிழையும் துரியா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கட்சிய காம்பரேன் இறைவனை வணங்கி உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.